எயிட்டிஸ்களில் தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக பிரபலமானவர் தான் goundamani. துவக்கத்தில் பல வருடங்கள் நாடகங்களில் நடித்து வந்தார். நாடகத்தில் வில்லன் உள்ளிட்ட வேடங்களிலும் கலக்கியிருக்கிறார். bhagyaraj உம் இவரும் சேர்ந்து ஒரே அறையில் தங்கி சினிமா வாய்ப்பு தேடினவர்கள் தான். bhagyaraj பாரதி ராஜாவிடம் உதவியாளராக சேர்ந்து விட்டார். ஆனால் goundamani க்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்போதுதான் பாரதி ராஜா பதினாறு வயது நிலை படத்தை துவங்கினார். அந்த படத்துல ரஜினியின் நண்பர்களில் ஒருவராக goundamani யை நடிக்க வைக்க நினைத்தார் bhagyaraj. ஆனால் பாரதி ராஜாவுக்கோ அதில் விருப்பமே இல்லை. ஆனால் வற்புறுத்தி goundamani க்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தார் bhagyaraj. அடுத்து bhagyaraj இன் பாரதி ராஜாவோட கிழக்கே போகும் ரயில் படத்தை இயக்கிய போது ராதிகாவின் அக்கா கணவர் வேடத்தில் நடிக்க ஒரு நடிகர் தேவைப்பட்டது. அந்த வேடத்துல டெல்லி கணேசை நடிக்க வைப்பதே பாரதி ராஜாவின் எண்ணமாக இருந்தது. அது படம் முழுக்க வரும் வேடம். அந்த வேடத்தையும் goundamani க்கு வாங்கித்தர நினைத்த bhagyaraj பாரதி ராஜாவிடம் பேசி சம்மதிக்க வைத்தார். அதன் பின் பல படங்களிலும் நடித்து முன்னணி காமெடி நடிகராக மாறினார் goundamani. நைன்டிஸ்களில் goundamani உச்சத்தில் இருந்தார். ஹீரோக்களின் சம்பளத்தை விட அதிக சம்பளம் வாங்கினார். சில படங்கள்ல ஹீரோவாகவுமே நடித்தார். பல படங்கள்ல செகண்ட் ஹீரோவாக நடித்தார். goundamani க்கு ஜோடி, ஃபைட் என ஹீரோ செய்யும் எல்லா வேலையும் இவர் செய்தார். goundamani இருந்தாலே படம் பார்க்க போகலாம் என்கிற நம்பிக்கையை ரசிகர்களிடம் ஏற்படுத்தினார். இப்போது அவருக்கு எண்பத்தி ஐந்து வயதாகிறது. விரைவில் அவரின் நடிப்பில் ஒத்த ஓட்டு முத்தையா படம் வெளியாக உள்ளது. இந்த படம் தொடர்பான விழா சமீபத்தில் நடந்தது. அதில் பேசிய இயக்குனர் bhagyaraj, பொதுவாக மூன்று யுகங்கள் இருக்கிறது என சொல்வார்கள். அப்படி goundamani யுகம் என ஒன்று சொல்லலாம். செந்தில் படப்பிடிப்புக்கு வரும்போதே பாய் சீட்டுக்கட்டையெல்லாம் எடுத்து வருவான். வந்த உடனே நான்கு பேரை சேர்த்து கொண்டு சீட்டு விளையாடி கொண்டிருப்பான். ஏண்டா இப்படி பண்றேன்னு கேட்பேன். பழகி போச்சுன்னு சொல்லுவான். ஆனால் goundamani அப்படி இல்லை. வேலையில் மிகவும் சின்சியராக இருப்பார். காலையில் வந்தவுடன் தனக்கு என்ன காட்சி, என்ன வசனம் என கேட்டு தெரிந்து கொள்வார். அவரின் ஒத்த ஓட்டு முத்தையா வெற்றி பெற என் வாழ்த்துக்கள் என்று அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.